ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் ஏசாயா அதிகாரம் 49 திருவசனம் 22. என் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, வேற்றினத்திற்கு நேராக என் கையை உயர்த்துவேன், மக்கள் இனங்களை நோக்கி என் அடையாள கொடியை ஏற்றுவேன். அவர்கள் உன் புதல்வரை மார்பில் ஏந்தி கொண்டு வருவர், உன் புதல்வியரை தம் தோள்மேல் வைத்து தூக்கி வருவர். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் அருளும் உங்களை நிரப்புவதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நாம் 430 வருடங்களாய் அடிமைப்பட்டு கிடந்த ஜனங்கள் அடிமை வேலைகளாலும் அவமானத்தினாலும் கொடுமைகளுக்கு ஆளாகியும் தம் வாழ்க்கையை கசந்து போகும்படி எகிப்து தேசத்தில் வாழ்ந்தார்கள். தம்மேல் விழுந்த நுகத்தின் மூலமாக தம் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை கூப்பிட்டார்கள். தம் மக்களின் குரலை கேட்டு மோசேயின் வாயிலாக விடுதலை பயணத்தை இஸ்ரேல் மக்கள் மேற்கொண்டார்கள். அது அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பயணமாக மாறியது. அவர்களின் மாறாவின் வாழ்க்கை மதுரமாக மாறியது. தம் தலைமுறைகள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆசீர்வாத பெற்ற ஜனங்களாகவும் மாறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம் வாழ்க்கையில் பலவித வேதனைகள், சோதனைகள், அவமானங்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாம் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் நம்மை அவர் மகிழ்ச்சியாக்குவார். சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு ஓடிப்போகும். நம் புதல்வரை மார்பில் ஏந்தி கொண்டும் புதல்வியர் தோள்மேல் வைத்தும் தூக்கி வரப்படுவர். ஆவிக்குரிய ஆசிர்வாதத்தினாலும் பூமிக்குரிய ஆசிர்வாதத்தினாலும் அவர் நம்மை நிரப்புவார். ஆண்டவரே இதை செய்தார் என்றும் ஆண்டவர் அவர்களுடைய பங்காய் இருக்கிறார் என கூறும் அளவிற்கு நம் கண்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் காணும். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உமது கிருபையே. எங்கள் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காகவும் நீர் எங்களுக்கு போதித்து வழிநடத்துவதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வரும் எல்லாவித சோதனைகளிலிருந்தும் எங்களை மீட்கிறவர் நீர் ஒருவரே. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.